பசி, பட்டினி, கலவரம், வேலையின்மைன்னு கடந்த பத்து வருஷமா மக்களோட எந்த பிரச்சனைக்கும் பிரதமர் பதவியில இருந்த நரேந்திர மோடி வாயவே திறக்கல. ஆனா இப்ப அவரு வாயை திறக்காததே மேல் அப்படிங்கிற அளவுக்கு பேச்சு முழுக்க விரோதம், மதவெறுப்பு, பொய்கள்னு வாயால தினம் தினம் தன் நாட்டு மக்கள் மேலேயே விஷம் கக்கிட்டு இருக்காரு நரேந்திர மோடி.
पहले जब उनकी सरकार थी, उन्होंने कहा था कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है।
இஸ்லாமியர்களை, கிறிஸ்துவர்களை, தலித் இந்துக்களை இந்தியாவை விட்டு விரட்டணும், கொல்லணும்னு பாஜக எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், மாநில முதலமைச்சர்கள்னு அதிகாரத்துல இருந்த இருக்கும் சங் பரிவாரை சேர்ந்தவங்களே அப்படியான வெறுப்பு பேச்சுகளை பேசினாங்க. அப்பெல்லாம் இந்திய பிரதமருங்கிற பதவிக்காக அப்படியான கருத்துக்களை பேசாம தவிர்த்த சங் பரிவார் கும்பலை சேர்ந்த நரேந்திர மோடி இப்ப அந்த பதவி இந்த தேர்தலோடு தன்னை விட்டு போக போகுதுன்னு தெரிஞ்ச உடனே சங் பரிவார் அடிப்பொடிகளை விட கேவலமா, மட்டமா விஷம பேச்சுக்களையும் பொய்களையும் மத வெறுப்பு கருத்துக்களையும் தேர்தல் பிரச்சாரம்ங்கிற பேர்ல பேசிக்கிட்டு இருக்காரு. ராஜஸ்தான்ல நடந்த பாஜக பிரச்சாரத்துல காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் உங்களின் செல்வங்களை எல்லாம் ஊடுருவியவர்களுக்கும் அதிக குழந்தை பெற்றெடுத்தவர்களுக்கும் கொடுத்து விடுவார்கள்னு இந்துக்கள் மத்தியில பேசினாரு மோடி. ஊடுருவியவர்கள், அதிக குழந்தை பெற்றெடுத்தவர்கள்னு மோடி குறிப்பிடுறது இஸ்லாமியர்களை. இது எவ்வளவு மட்டமான கீழ்த்தரமான வார்த்தைகள். கூடவே இதற்கு முன் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது நாட்டின் வளங்களை பயன்படுத்துவதற்கு இஸ்லாமியர்களுக்கு தான் முன்னுரிமை என்று மன்மோகன் சிங் கூறினார். காங்கிரசின் தேர்தல் அறிக்கையில் பெண்களின் நகைகள் கணக்கீடு செய்யப்பட்டு அது பகிர்ந்து அளிக்கப்படும்னு உள்ளதுன்னு காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில இல்லாத ஒன்ன இருக்கிறதா பொய் சொல்லியிருக்காரு. மூளை முழுக்க இப்படி கீழ்த்தரமான எண்ணங்களோட மத வெறுப்போட தான் கடந்த பத்து வருஷமா இந்தியாவை ஆட்சி செஞ்சிருக்காரு நரேந்திர மோடி. சரி, உண்மையிலேயே மன்மோகன் சிங் அப்படிதான் சொன்னாரான்னு பார்த்தா அதுவும் பொய்யான தகவல். ஒன்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி ஆறுல புதுடெல்லியில நடந்த தேசிய மேம்பாட்டு சபை கூட்டத்துல அப்போதைய இந்திய பிரதமர் மன்மோகன் சிங், எங்கள் அரசின் கூட்டு முன்னுரிமைகள் தெளிவாக இருக்கின்றன என நம்புகிறேன். விவசாயம், நீர்ப்பாசனம், சுகாதாரம், கல்வி, கிராமப்புற மற்றும் பொது உள்கட்டமைப்பின் முதலீட்டு தேவைகள் ஆகிய திட்டங்களோடு இணைந்து பட்டியல், பழங்குடி மக்கள், பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர், பெண்கள், குழந்தைகள் ஆகியோரின் மேம்பாட்டு திட்டங்களும் செயல்படுத்தப்பட வேண்டும். பட்டியல், பழங்குடி மக்களின் முக்கிய திட்டங்கள் புத்துயிர் பெற வேண்டும். சிறுபான்மையினர், குறிப்பாக முஸ்லிம் சிறுபான்மையினர் வளர்ச்சியின் பலன்களில் சமமாக பங்கு பெறுவதை உறுதி செய்ய புதுமையான திட்டங்களை நாம் வகுக்க வேண்டும். வளங்கள் மீதான முதல் உரிமையை அவர்கள் பெற்றிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காரு. இங்க இஸ்லாமியர்களை மட்டும் அவர் குறிப்பிடல. பட்டியல், பழங்குடிகள், சிறுபான்மையினர்னு ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட எல்லோரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியை பத்தி பேசியிருக்காரு. ஒரு அரசும் ஒரு தலைவரும் இப்படித்தானே செயல்படணும். அது தவறுன்னு சொல்றவர் எப்படி எல்லோருக்குமான தலைவரா இருப்பாரு? அதை விட அயோக்கியத்தனம் அந்த கருத்தை திரிச்சு வேற மாதிரி மாற்றி இனங்களுக்கு மதங்களுக்கு இடையே பகையை மூற்ற போட்டு கொடுக்கிற வேலையை பார்க்கிறது. மோடி சொல்ற மாதிரி இந்தியாவில் இருக்கும் இஸ்லாமிய மக்கள் வேறு நாட்டில இருந்து இந்தியாவுக்குள்ள ஊடுருவி வந்தவர்கள் அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. அவர்கள் இந்திய பூர்வகுடிகள், இஸ்லாமிய மதத்தை தழுவியவர்கள், அவ்வளவுதான். மோடியின் பாஜக அரசே சட்டவிரோதமாக இந்தியாவில் குடியேறியவர்கள் பற்றிய தரவுகள் எதுவும் இல்லைன்னு நாடாளுமன்றத்துல பல முறை சொல்லியிருக்கு. இஸ்லாமியர்களை அதிக குழந்தைகள் பெற்றுக்கொள்பவர்கள்னு மோடி உட்பட எல்லாம் பாஜகவினரும் பல காலமா இழிவுபடுத்திக்கிட்டு இருக்காங்க. அதிக அளவில் குழந்தை பெறுவது என்பது படிப்பறிவு, பொருளாதாரம் சம்பந்தப்பட்டது, அது மதம் சம்பந்தப்பட்டது கிடையாது. இந்து மதத்தை சேர்ந்த நம்ம தாத்தா பாட்டிகளுக்கே பத்து பன்னிரண்டு குழந்தைகள் எல்லாம் இருந்தாங்கிறது முன்னாடி சாதாரண விஷயம்தான். பொருளாதாரம், கல்வின்னு மிகவும் வளர்ந்த தமிழ்நாட்டில் உள்ள முஸ்லிம்கள் ஏழை பீகாரில் உள்ள இந்துக்களை விட குறைவான குழந்தைகளையே பெற்றுக்கொள்கிறார்கள்னு அரசு ஆவணங்களே சொல்லுது. ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல்ல குடும்ப அரசியல் நடக்கிறது, ஊழல் அதிகமாகி விட்டதுன்னு ஓட்டு கேட்டாரு மோடி. ஆட்சிக்கு வந்த பின்னாடி குடும்ப ஆட்சியும் ஊழலும் இந்தியா முழுக்க கொடி கட்டி பறந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல புல்வாமா தாக்குதல், தேச பாதுகாப்புன்னு ரீல் ஓட்டினாரு. இப்ப சீனா இந்தியாவுக்குள்ள வந்து அபார்ட்மெண்ட், சூப்பர் மார்க்கெட்னு கட்டுற அளவுக்கு எல்லை பாதுகாப்பு சந்தி சிரிக்குது. பத்தாண்டு கால ஆட்சியின் சாதனைகள்னு எதையும் சொல்லி வாக்கு கேட்க முடியாத நிலையில இருக்குது BJP. அதனால வழக்கம் போல தங்களோட கடைசி ஆயுதமான மத அரசியலை கையில் எடுத்திருக்காங்க. ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்னு சொல்லுவாங்க. சில சொற்களால தான் உலகம் முழுக்க பல போர்கள் தொடங்கப்பட்டு பல பேர் கொல்லப்பட்டிருக்காங்க, பல நாடுகள் இல்லாம போயிருக்கு. அதை தான் இந்திய மக்களுக்கு எதிராக ஆயுதமா பயன்படுத்துது பாசிச BJP. மோடியோட இப்படியான விஷம் கக்கும் பேச்சுக்களை கேட்டா வாங்குற டெபாசிட் கூட தமிழ்நாடு, கேரளா மாதிரியான தென் மாநிலங்கள்ல கிடைக்காது. அதனால தென்னிந்தியாவுக்கான முதல் இரண்டு கட்ட தேர்தல்கள் முடிகிற வரைக்கும் அமைதி காத்து நல்லவன் வேஷம் போட்ட நரேந்திர மோடி தென்னிந்தியாவுக்கான தேர்தல் முடிஞ்ச பின்னாடி வட இந்தியர்களை வழக்கம் போல மதத்தை வச்சு ஏமாத்த மத வெறுப்பு பேச்சை கையில் எடுத்திருக்காரு. திருமணமான இந்து பெண்களின் தாலி உட்பட தனியார் சொத்துக்களை கணக்கெடுத்து அதை கைப்பற்றப் போவதாக காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில கூறியிருக்குன்னு மோடி சொன்னாரு. காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில தாலி, தனியார் சொத்துக்கள் பறிமுதல் போன்ற எந்த வார்த்தைகளும் இல்லை. காங்கிரஸ் தலைவர் பவன் கேரா, ஒரு தேர்தலில் வெற்றி பெற நீங்கள் இந்து முஸ்லிம் என்ற பெயரில் பொய்களை பரப்புகிறீர்கள். எங்களின் தேர்தல் அறிக்கையில் முஸ்லிம் இந்து என ஏதேனும் வார்த்தைகள் இருந்தால் காட்டுமாறு பிரதமருக்கு சவால் விடுகிறேன், பொய் சொல்வதை நிறுத்துங்கள்னு சொன்னாரு. ஆனா அதெல்லாம் மோடி காதுல விழல. அவரின் பொய்களும் அவதூறு பேச்சுக்களும் மேலும் மேலும் தான் அதிகமானது. அலிகார்ல பேசும்போது காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் தனியார் சொத்துக்களை கணக்கெடுத்து பறிமுதல் செய்வதாக மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதுன்னு மோடி சொன்னாரு. ஆனா உண்மையில காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில இதை பத்தி எதுவும் கூறப்படல. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்களும் இதை பத்தி எங்கேயும் எதுவும் பேசல. உங்கள் கிராமத்தில் உங்களுக்கு ஒரு மூதாதையர் வீடு இருந்தால், உங்கள் குழந்தைகளுக்காக நகரத்தில் ஒரு சிறிய பிளாட் வாங்கியிருந்தால் அதில் ஒன்றை காங்கிரஸ் கட்சி பறித்து விடும்னு கற்பனை எல்லை மீறிய ஒரு பொய்யை சொன்னாரு மோடி. நில உச்சவரம்பு சட்டத்தின் கீழ் ஏழைகளுக்கு அரசு நிலம் மற்றும் உபரி நிலங்கள் விநியோகிக்கப்படுவதை கண்காணிக்க காங்கிரஸ் ஒரு அமைப்பை நிறுவும்னு காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. காங்கிரஸ் குறிப்பிடும் நில உச்சவரம்பு சட்டம் இந்தியாவுல இருபத்தி ஒரு மாநிலங்களில் நடைமுறையில இருக்கு. இந்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல இருந்து நடைமுறையில இருக்கு. கர்நாடகாவில் காங்கிரஸ் சட்டவிரோதமான முறையில் மத அடிப்படையில் இடஒதுக்கீடை ஏற்படுத்தியதா மோடி பிரச்சாரம் செஞ்சார். ஒரே அறிவிப்பின் மூலம் அனைத்து முஸ்லிம் சமூகங்களையும் ஓபிசி ஒதுக்கீட்டில் காங்கிரஸ் சேர்த்தது. ஓபிசி இடஒதுக்கீட்டில் பெரும் பகுதியை காங்கிரஸ் பறித்து மத அடிப்படையில் வழங்கியதுன்னு சொன்னார். உண்மை என்னன்னா, இந்தியாவின் பதினாலு மாநிலங்கள்ல இஸ்லாமியர்கள் ஓபிசி கேட்டகரியில தான் இடஒதுக்கீடு பெற்று வராங்க. அதுல மோடி பனிரெண்டு ஆண்டுகள் ஆட்சி செய்த குஜராத்தும் ஒண்ணு. அதோட கர்நாடகத்துல இஸ்லாமியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுத்தது பாஜக கூட்டணியில இப்ப இருக்கிற முன்னாள் பிரதமர் தேவகவுடா தான். மோடி பொய் சொல்ற மாதிரி காங்கிரஸ் கிடையாது. அப்படியே இஸ்லாமியர்களுக்கு ஓபிசி பிரிவின் கீழ் இடஒதுக்கீடு கொடுத்தா என்ன தப்பு? காங்கிரஸ் கட்சி வாரிசு வரி விதிக்கப்படும்னு கூறுகிறது. அது பெற்றோரிடமிருந்து குழந்தைகளுக்கு வரும் சொத்துக்களுக்கு கூட வரி விதிக்கப்படும் என்கிறதுன்னு மோடி சொன்னார். எல்லா பொய்யை மாதிரி காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில மோடியோட வாரிசு வரி என்கிற இந்த பொய் வாக்குறுதியும் எங்கும் சொல்லப்படல. காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில வளம் மற்றும் வருமானத்தில் பெருகி வரும் சமத்துவமின்மையை கொள்கைகளின் மூலம் நாங்கள் சரி செய்வோம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது rich get richer, poor get poor முறையை மாற்றுவோம்னு சொல்லியிருக்காங்க. இது நடைமுறைக்கு வந்தா மோடியின் நண்பர்களான அம்பானி அதானிகளுக்கு தான் பெரும் பிரச்சனை. அந்த பயத்துல தான் உளறி இருக்காரு மோடி. பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் அல்லது தலித் குடும்பங்களில் இரண்டு பேர் வேலையில் இருப்பதை கண்டால் காங்கிரஸ் ஒருவரது வேலையை பறித்து விடும்னு சொன்னாரு. பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் அல்லது தலித் குடும்பங்களிலிருந்து வேலை பறிக்கப்படும் என்று காங்கிரஸ் தனது தேர்தல் அறிக்கையிலேயோ அல்லது அதன் தலைவர்களின் உரைகளிலோ எங்கேயும் சொல்லப்படல. மாறா மக்களின் சமூக பொருளாதார நிலைமைகளை கணக்கிடுவதற்காக நாடு தழுவிய சமூக பொருளாதார மற்றும் சாதிவாரி கணக்கெடுப்பை காங்கிரஸ் நடத்தும்னு தான் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் பரம்பரை சொத்துக்களுக்கான வரி அமலுக்கு வரும்னு மோடி சொல்றாரு. காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில பரம்பரை சொத்துக்கான வரி குறித்த எந்த தகவலும் இடம்பெறல. இந்தியா முழுக்க பயணிச்சு இஸ்லாமியர்களுக்கு எதிராக இப்படி பொய்ய விஷத்தை கக்குன நரேந்திர மோடி இஸ்லாமியர்கள் அதிகம் வாழும் யூபியின் அலிகார் பகுதியில் நடந்த பிரச்சார கூட்டத்துல சவுதி அரேபியா இளவரசரிடம் பேசி நமது சகோதர சகோதரிகளுக்கான ஹஜ் பயண கோட்டாவை அதிகரிக்க செய்தேன். இப்போது பெண்கள் தனியாகவும் ஹஜ் பயணம் மேற்கொள்கின்றனர். அதனால் ஆயிரக்கணக்கான இஸ்லாமிய சகோதரிகளின் ஆசீர்வாதம் எனக்கு கிடைத்திருக்கிறது. முத்தலாக் தடை சட்டத்தை நான் கொண்டு வந்ததன் மூலம் இஸ்லாமிய பெண்களின் வாழ்க்கை பாதுகாக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னார். இந்துக்கள் வாழும் பகுதியில போய் இஸ்லாமியர்களுக்கு எதிராக மத வெறுப்பை தூண்டி விட்டு பேசிட்டு அடுத்த நாளே இஸ்லாமியர்கள் அதிகம் இருக்கும் பகுதியில போய் நல்லவன் வேஷம் போடுறாரு மோடி. அதே மாதிரி பட்டியலின பழங்குடி மக்கள் அதிகம் இருக்கிற தொகுதிகளுக்கு போய் காங்கிரஸ் பட்டியலின பழங்குடி மக்களின் இடஒதுக்கீடு எல்லாம் எடுத்து சிறுபான்மையினருக்கு கொடுத்து விட போகிறதுன்னு பேசியிருக்காரு. இதெல்லாம் ஒரு ஐம்பத்தாறு இன்ச் மார்புள்ள மனுஷன் பண்ற வேலையா? மக்களை மக்களா பார்க்காம சாதி மதம்னு பிரிச்சு பேசி அவங்களுக்குள்ள வெறுப்பை உண்டாக்கி வெறும் ஓட்டுகளா பாக்குறாரு மோடி. அமெரிக்காவின் வாஷிங்டனை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் இந்தியா ஹேட் லேப்ங்கிற நிறுவனம் நடத்திய ஆய்வு அறிக்கையில பாஜக ஆட்சி செய்யும் மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள்ல சிறுபான்மையினருக்கு எதிரான வெறுப்பு பேச்சு சம்பவங்கள் எழுபத்தைந்து சதவீதம் அதிகரித்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மட்டும் முஸ்லிம்களை குறிவைத்து அறுநூத்தி அறுபத்தி எட்டு வெறுப்பு பேச்சு சம்பவங்கள் இந்தியா முழுவதும் பதிவாகி இருக்குன்னு சொல்றாங்க. இந்திய வரலாற்றுல மோடி செய்த அளவுக்கு எந்த பிரதமரும் தனது பதவியின் கண்ணியத்தை குறைக்கும் விதத்துல பேசுனதோ ஒரு அரசை கையாண்டதோ இல்லை. மோடியோட வரம்பு மீறிய வெறுப்பு பேச்சுக்களை எல்லாம் கண்டிக்க வேண்டிய, தடுக்க வேண்டிய இந்திய தேர்தல் ஆணையம் கும்பகர்ணன் மாதிரி தூங்கிட்டு இருக்கு. மோடியின் வெறுப்பு பேச்சை கண்டித்து அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு பதினேழாயிரம் பேர் கையெழுத்திட்ட கடிதம் ஒண்ணு தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பப்பட்டுச்சு. அதையெல்லாம் கிழிச்சு நல்லா காது குடையுது தேர்தல் ஆணையம். தேர்தலுக்கு முன்னாடி இடி, ஐடின்னு தன்னிச்சையா இயங்க வேண்டிய அரசு துறைகளை கைக்குள்ள போட்டுக்கிட்டு ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைச்ச பாஜக இப்ப தேர்தல் ஆணையத்தை கூட்டணி சேர்த்துக்கிட்டு தேர்தல் ஜனநாயகத்தை காலி பண்ணிக்கிட்டு இருக்கு. வேட்பாளரோ வேட்பாளரின் சார்பில் பேசுபவரோ மதம், ஜாதி, இன ரீதியாக வாக்கு சேகரிக்கவோ அல்லது மற்றவர்களுக்கு வாக்கு செலுத்துவதை தவிர்க்க நினைப்பதோ தவறு. பிரச்சாரத்தின் வழியே மக்களிடம் வெறுப்பு, பகைமையை தூண்டிவிடுவதும் தவறுன்னு சொல்லுது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம். அதை அப்பட்டமா பாஜக ஒவ்வொரு நாளும் மீறுது. மோடி கையில சூலாயுதத்தோட நிக்கிறாரு. amitshah ராமர் படத்தோட ஓட்டு கேட்கிறாரு. தெலுங்கானாவில பாஜக பெண் வேட்பாளர் மசூதியை நோக்கி அம்பு விடுவது போல செய்கை செய்யறாங்க. ஆனா இது எதையும் கண்டுக்காம வெக்கேஷன்ல இருக்கு தேர்தல் ஆணையம். சிவசேனாவின் உத்தவ் தாக்கரே அணியின் பிரச்சார பாடல்ல இந்து ஜெய்பவானின்ற வார்த்தைகள் இடம்பெற்ற போது அதை நீக்க வேண்டும்னு நோட்டீஸ் அனுப்புது தேர்தல் ஆணையம். குஜராத்தின் சூரத் தொகுதியில காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட நிலேஷ் கும்பானியின் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டு அவருக்கு மாற்று வேட்பாளராக நிறுத்தப்பட்டவரின் மனுவையும் நிராகரிச்சு மற்ற எல்லா வேட்பாளர்களையும் வாபஸ் வாங்க வச்சு தேர்தலே நடத்தாம பாஜக வேட்பாளர் முகேஷ் தலால் ஜெயிச்சிட்டாரு, எம்பி ஆயிட்டாருன்னு சர்டிபிகேட் கொடுக்குது தேர்தல் ஆணையம். இந்தூர்ல காங்கிரஸ் வேட்பாளர் கடைசி நாள் அன்னைக்கு தன்னோட வேட்பு மனுவை வாபஸ் வாங்கிட்டு பாஜகவுல போய் சேர்றாரு. பின்னாடி அவர் மேல இருக்கிற பழைய வழக்குகளை காட்டி பாஜக மிரட்டுனதா சொல்லப்படுது. இது எப்படி ஜனநாயக முறையிலான தேர்தலா இருக்கும்? இந்த முறை பாஜக மறுபடியும் ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவில் இனி தேர்தல்களே நடக்காதுன்னு எதிர்க்கட்சிகள் பிரச்சாரம் செய்யறாங்க. அதை ஜெயிப்பதற்கு முன்னாடியே செயல்படுத்த தொடங்கியிருக்கு பாஜக. சிறுபான்மையினர், பட்டியல் இனத்தவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்காக மோடி தன்னோட பிரச்சாரம் முழுக்க இவ்வளவு மெனக்கெடுறாரு, அவங்க உரிமைகளுக்காக இல்லாத பொய்களையும் தைரியமா மேடைகள்ல பேசுறாரு, அவங்க மேல அவருக்கு என்ன அவ்வளவு திடீர் பாசம்? கடந்த பத்து ஆண்டுகள்ல அவங்களுக்காக என்னத்தை மோடி கிழிச்சாருன்னு பார்த்தா பிற்படுத்தப்பட்டவர்களின் இடஒதுக்கீட்டை காவு வாங்கும் விதத்துல பல வேலைகளை பாஜக அரசு செஞ்சிருக்கு. பிற்படுத்தப்பட்டவர்களின் இடஒதுக்கீடை காலி பண்ற மாதிரி உயர் ஜாதியினருக்கு இடஒதுக்கீடு வழங்கினாரு மோடி. மாதம் ரூபாய் அறுபதாயிரம் சம்பளம் வாங்குறவங்கள ஏழைகள்னு கணக்கு காட்டி பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீடுன்னு பத்து சதவீதம் ஒதுக்குனாரு. மருத்துவ படிப்பில் இதர பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இருபத்தி ஏழு சதவீதம் வழங்க வேண்டும்னு நீதிமன்றங்கள் சொன்னப்ப இருபத்தி ஏழு சதவீதம் தரமாட்டோம்னு நீதிமன்றத்துல முதல்ல வாதிட்டது மோடி அரசு. உயர்கல்வி நிறுவனங்களில் பட்டியல் சாதி, பழங்குடியினர், இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் இடங்களுக்கு பொருத்தமான விண்ணப்பதாரர்கள் கிடைக்கவில்லை என்றால் பொது பிரிவினருக்கு அவற்றை கொடுக்கலாம்னு எஸ்சி, எஸ்டி மற்றும் ஓபிசி இடஒதுக்கீடுகளை நீக்குவதற்கான வரைவு வழிகாட்டுதல்களை மோடி அரசு தான் வெளியிட்டுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான அகில இந்திய உயர்கல்வி நிறுவனங்களின் ஆய்வறிக்கையில இந்தியா முழுவதும் உள்ள உயர்கல்வி நிறுவனங்கள்ல மொத்தம் பதினஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு ஆசிரியர்கள் பணிபுரிவதா சொல்லப்பட்டிருக்கு. அதுல எஸ்சி பிரிவினருக்கு பதினைந்து சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருந்தா ரெண்டு லட்சத்தி முப்பத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூணு பேர் ஆசிரியர்களா வேலையில இருந்திருக்கணும். ஆனா ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தஞ்சு பேர் மட்டும்தான் எஸ்சி பிரிவை சேர்ந்தவங்க ஆசிரியர்களா இருக்காங்க. தொண்ணூத்தோராயிரத்தி பதினெட்டு இடங்கள் எஸ்சி பிரிவினருக்கே மறுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி எஸ்டி பிரிவினருக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கணும். அதன்படி ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறு பேர் ஆசிரியர்களா இருந்திருக்கணும். ஆனா வெறும் நாற்பத்தோராயிரத்தி அறுநூத்தி ஏழு பேர் மட்டும்தான் எஸ்டி பிரிவுல இருந்து ஆசிரியர்களா பணியில இருக்காங்க. கிட்டத்தட்ட எழுபத்தெட்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒன்பது இடங்கள் அவங்களுக்கு மறுக்கப்பட்டிருக்கு. ஐஐடிகள்ல எஸ்சி, எஸ்டி, ஓபிசி பிரிவினருக்கு ஒதுக்கப்பட்ட பதினோராயிரத்தி நூத்தி எழுபது ஆசிரியர் பகுதி பணிகள்ல ஐஐடிகள்ல எஸ்சி, எஸ்டி, ஓபிசி பிரிவினருக்கு ஒதுக்கப்பட்ட பதினோராயிரத்தி நூத்தி எழுபது ஆசிரியர் பதவிகள்ல நாலாயிரத்தி ஐநூத்தி ரெண்டு பதவிகள் நிரப்பப்படாம இருக்கு. அதே மாதிரி ஐஐஎம்ல எஸ்சி பிரிவினருக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட தொண்ணூத்தி ஏழு பதவிகள்ல ஐம்பத்தி மூணு இடங்களும் எஸ்டி பிரிவினருக்கு ஒதுக்கப்பட்ட நாற்பது பதவிகள்ல முப்பத்தி நாலு இடங்களும் நிரப்பப்படல. ஓபிசி பிரிவினருக்கு ஒதுக்கப்பட்ட நூத்தி எண்பத்தி நாலு இடங்கள்ல தொண்ணூத்தி எட்டு இடங்கள் நிரப்பப்படாம இருக்கு. இந்த லட்சணத்துல தான் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா பட்டியலின பழங்குடி இடஒதுக்கீடு சிறுபான்மையினருக்கு போயிடும்னு பயத்துல உளறிட்டு இருக்காரு நரேந்திர மோடி. ரெண்டாயிரத்தி பதிமூணுல பொதுத்துறையில பதினாலு லட்சம் நிரந்தர பணியிடங்கள் இருந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வெறும் எட்டு புள்ளி நாலு லட்சம் இடங்கள் மட்டுமே மீதம் இருக்கு. பிஎஸ்என்எல், செயில், பிஹெச்எல் உள்ளிட்ட நாட்டின் பொதுத்துறை நிறுவனங்களை அழிச்சதன் மூலமா ஆறு லட்சம் நிரந்தர வேலைகள் அழிக்கப்பட்டிருக்கு. இதுல இடஒதுக்கீட்டின் பலனை பெற்றவர்களும் இப்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. கடந்த பத்து வருஷமா சமூக நீதி இடஒதுக்கீடுன்னு மொத்தத்தையும் குழி தோண்டி புதைச்சிட்டு இப்ப அதையெல்லாம் காங்கிரஸ் வந்து அழிச்சிடும்னு நீலி கண்ணீர் வடிக்கிறாரு நரேந்திர மோடி. மோடியோட சமீபத்த பேச்சுகளை பார்த்தா ஒண்ணு மட்டும் தெளிவாகுது, இந்திய மக்கள் முடிவு பண்றதுக்கு முன்னாடியே அடுத்தது காங்கிரஸ் தான் ஆட்சிக்கு வரப்போகுதுன்னு நரேந்திர மோடி முடிவு பண்ணிட்டாரு. அதனால காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த பின்னாடி என்னெல்லாம் பண்ணுவாங்கன்னு வரிசையா கற்பனையா ஒரு பட்டியலை போட்டுக்கிட்டு இருக்காரு. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.